வணக்கம். சம உரிமைகளை வெல்வோம், இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்னும் தொனிப்பொருள்ல சம உரிமை இயக்கம் ஏற்பாடு செய்த எதிர்ப்பு பதிவாகிய கையொப்பமிடும் நிகழ்வு இன்றைய தினம் வந்து காலை பத்து முப்பது மணி அளவுல மன்னார் பஜார் பகுதியில இடம்பெற்றிருந்தது. இதன்போது காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்கு, இன்னொரு அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக ரத்து செய், அனைத்து தேசிய இனங்களுக்கு சம உரிமைகளை உறுதி செய்யும் அரசியல் அமைப்பிற்காக போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து எதிர்ப்பு தெரிவித்து பதாகைகள் ஏந்தி கையொப்பம் சேகரிக்கப்பட்டிருந்தது. இதன்போது பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் ஆதரவு தெரிவித்திருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
மன்னார் மாவட்ட மக்களே, எண்பத்தி மூன்று ஈழக்கலவரத்தை நினைவு கூர்ந்து இன்னொரு முறையும் இவ்வாறான பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் அதற்கு பதிலாக புதிய எதிர்ப்பு பயங்கரவாத சட்டத்தை கொண்டு வரக்கூடாது என்பதை கோரியும் அரசியல் கைதிகள், குறிப்பாக இன்னும் மீதம் இருக்கக்கூடிய பதிமூன்று அரசியல் கைதிகளுடைய விடுதலையை கோரியும் நாடு பூராகவும் முன்வைத்து மன்னார் நகரிலும் கையெழுத்து இயக்கம் நடந்து வருகிறது. இந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கும் முகமாக உடனும் தோழர்களுடனும் கேட்டிருக்கின்றோம்.
ரெண்டு பேரும் சைன் பண்ணுங்க. தானே. சரி சரி, நன்றி நன்றி.
கேன்சல் பண்ணி போடலாமா என்ன சொல்றாங்க.